Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளின் ஜீவ அப்பம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் வசனங்கள் 15-20 வசனங்கள். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கள். அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்தி பழங்களையும் பறிக்கிறீர்களா? அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆதலால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த காரியங்கள், இந்த கள்ள தீர்க்கதரிசிகளை பற்றி ரொம்ப ஆழமாக சொல்லியிருக்கிறார். இந்த கடைசி காலங்கள், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கடைசி காலங்களில் ஆண்டவர் வருகை அதிசீக்கிரத்தில் இருக்கும். இந்த கடைசி காலங்களில் பிசாசானவன், நம்ம சர்ச்சுக்கு போகிறோம், ஆலயத்தில் ஆண்டவரோட மெசேஜை கேட்குறோம், நம்ம வந்து நிறைய ஆண்டவரோட காரியங்களை நாம் வந்து போய் கலந்து கொள்கிறோம். ஆனால் பிசாசு அதே சர்ச்சுக்குள்ளே அவனும் வருவான், ஒர்ஷிப் பண்ணுவான், மெசேஜ் கொடுப்பான், ஆராதனை பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான். அவனுக்கு பைபிள் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அவனுக்கு நல்லா தெரியும். அவனுக்கு ஒன்றே ஒன்று தான், கீழ்ப்படிய மாட்டான். அதுதான் அவங்ககிட்ட இருந்து. அப்போ அவன் வசனத்தை திரிச்சு பேசுகிறவனா இருப்பான். அதாவது சத்தியத்தை பேசுகிற மாதிரி இருக்கும். சில சமயம் நீங்கள் வசனத்தை நம்ம ஆவியில் கனெக்ட் ஆகாது. இப்போ அவங்க ஒருத்தங்க மெசேஜ் கொடுக்குறாங்கன்னா நம்ம ஆவிக்குரிய சிந்தையோடு ஆவிக்குரிய செயல்பாடுகளோடு அதை கவனிக்கும்போது சில வசனங்கள் அதுக்கு வந்து இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கும்போது அது நமக்கு ஆவியில் கனெக்டே ஆகாது, குழப்பத்தை உண்டு பண்ணுற மாதிரி இருக்கும். இது எப்படி, இது என்னது இப்படி சொல்கிறாங்க, அது வந்து அதெல்லாம் நம்ம ஆவியை பகுத்தறியும் வரத்தை ஆண்டவர்கிட்ட கேட்டு நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். சில பேர் போதிப்பது ஒன்றாக இருக்கும், அவர்கள் செயல்பாடுகள் ஒன்றாக இருக்கும், அது வேறையாக இருக்கும், இது வேறையாக இருக்கும். அதாவது அவர்களுடைய கனிகளினாலே அறிவீர்கள்ங்கிறத ஆண்டவர் ஒரு அடையாளத்தை காண்பித்து கொடுக்கிறார். அந்த தீர்க்கதரிசிகள் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் கனி தருகிறவர்களாக இருக்கிறார்களா? கனி என்பது என்ன? ஆவியின் கனி. கலாத்தியர் 5:22-23 பார்க்கிறோம். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இந்த 9 ஆவிக்குரிய கனி. இந்த கனி நிறைந்த வாழ்க்கையாக இருக்கிறதா? அவங்க வாழ்க்கையில் அப்படி இருக்கிறதா? ஒருத்தங்க தீர்க்க தரிசனம் சொன்னால் அவங்க வாழ்க்கையில் கனி தருகிறவர்களாக இருக்கிறார்களா? அதை நாம் பார்த்து இனம் கண்டுபிடிக்க வேண்டும். நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்கள் எல்லாரையும் அவர்களை முழுமையாக நம்பிவிடக்கூடாது. ஆண்டவர் இங்கே திட்டம் தெளிவுமாக நம்மக்கிட்ட சொல்லியிருக்கிறார். நம்ம அந்த நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும்.
கெட்ட மரம் கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்காது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்காது. அவங்க இருதயத்தில் அவங்க வேறுபாடான சிந்தனையாக வைத்துக்கொண்டு அவங்க பேசுவது இருதயத்தின் நிறைவே வாய் பேசுங்கிற மாதிரி இருதயத்தில் என்ன சிந்திக்கிறாங்களோ அதுதான் அவங்க செயல்பாடுகளே இருக்கும். அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். ஆண்டவர் இதில் அடையாளத்தோடு கொடுக்குறார். கனிகள், கனி நிறைந்த அவங்க கனிகள்னால தான் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த கடைசி காலங்களில் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு ஓநாய், ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு ஓநாயாக அவன் பச்சிக்கிற ஓநாயாக இருக்கான். அவன் ஆட்டுத்தோலை போத்துட்டு வரான். அதுதான் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளியில் உலக பிரகாரம் நம்ம வேலை ஸ்தலத்துலேயோ இல்லை வேலை எங்கேயோ நம்ம உலக பிரகாரமான மனிதர்கள், உலக பிரகாரான புறஜாதி மக்கள், அவர்கள்கிட்ட இருந்து தான் பிசாசு செயல்படுவான் அப்படின்னு கிடையாது. கர்த்தர் அறிந்தவர்கள் ஆலயத்தில் வருங்க, அவங்கக்கிட்ட இருந்தே அதான் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு வருகிற ஓநாய்கள். சொல்லப்போனால் பாஸ்டர் வடிவில் வருவான், பாஸ்டர், சர்ச்சு பாஸ்டர் வடிவில். அப்போ அவங்க சொல்கிற எப்போவுமே நம்ம அந்த பைபிள் ரிலேட்டடாக இருக்கா, பைபிளை திரித்து பேசுகிற மாதிரி இருக்கா, வசனத்தை திரித்து பேசுகிற மாதிரி இருக்கா, அதெல்லாம் ரொம்ப கவனமாக நம்ம பார்க்கணும். ஆவியில் கனெக்ட் ஆகுதா அதை பார்க்கணும். அவரோட கனி நிறைந்த வாழ்க்கையை பார்க்கணும். இதை வைத்து நாம் இனம் கண்டுகொள்ள வேண்டும். ஆவியை பகுத்தறியும் வரத்தை ஒவ்வொருவரும் கண்டிப்பாக ஆண்டவரிடம் கேட்டு அந்த வரத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் வருங்காலங்களில் பஞ்சம் உண்டாகும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பொதுவாக பஞ்சம் உலக பிரகார பஞ்சம், சாப்பாட்டுக்கு தண்ணிக்கு பஞ்சம், அது உலக பிரகாரம். ஆவிக்குரிய பஞ்சம் என்னங்க தெரியுங்களா? சத்தியம், போதுமான அளவு சத்தியத்தை பிரசங்கிக்கிற அந்த பிரசங்கம் இல்லாமல் சத்தியம் சொல்வதை, சத்தியத்தை பிரசங்கிக்கிறதுல ஒரு பஞ்சம் ஏற்படும். அப்போ நம்ம அதற்கு நாம் சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள, அதாவது நம்ம அந்த ஆவியில் நாம் நிறைந்தவர்களாக சத்தியத்தை போதிக்கிறவர்கள் கரெக்டாக தான் போதிக்கிறார்களா என்பதை நாம் அறிந்து கொள்ள ஆவியின் பகுத்தறிவு வரத்தை கண்டிப்பாக ஆண்டவரிடம் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். இனி காலம் செல்லாது, நாம் எச்சரிக்கையாக இருப்போம். இது கடைசி காலம். ஆண்டவர் இந்த கடைசி காலத்தில் நடக்கக்கூடிய காரியங்களை அப்போவே மத்தேயு 7ஆம் அதிகாரத்திலே வெளிப்படையாக சொல்லி வைத்திருக்கிறார். இந்நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தந்த நாளை எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர் இன்றும் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவனுள்ள தேவனாக நமக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நமக்குள்ளே அவர் வாசம் செய்கிறார். அதை நினைவு கூர்ந்து இந்த நாளில் இந்த எச்சரிப்பின் செய்தியை நாம் இருதயத்தில் வைத்து நாம் ஆவிய பகுத்தறியும் வரத்தை ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையிலே நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக நாம் வாழ்வோமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மார்ச் மாதம் 2024 வருஷத்தின் மார்ச் மாதத்தின் கடைசி நாளை காண கிருபை செய்ததே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறோம். கண்ணீரோடு கர்த்தாவே உங்க நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே அப்பா, இந்த 2024 வருஷத்தின் ஆண்டவரே 3 மாதங்களை கிருபையாய் ஆண்டவரே முடிக்க ஆண்டவரே எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபையா உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா அப்பா கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கள் என்று எங்களுக்கு எச்சரிப்பின் துணியை கொடுத்திருக்கிற ஆண்டவரே. நாங்கள் ஆவியை பகுத்தறிய வரத்தை எங்கள் ஒவ்வொருக்கு தாங்கப்பா. அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிற அப்பா ஒவ்வொரு மேலும் ஆண்டவரே இந்த அபிஷேகம் அந்த வரம் ஆண்டவரே எங்களை நிரப்ப முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே அப்பா பாம்பை போல ஆண்டவரே அப்பா வினா உள்ளவர்களாக இருக்க கிருபை தாங்கப்பா ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு அந்த ஞானத்தினாலே நிரப்புங்க ஆண்டவரே, ஞானம் விவேகத்தினாலே நிரப்புங்கப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே ஆட்டுத்தோலை போத்து கொண்டு ஓநாய் பட்சிக்கிற ஓநாய்களாக இருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா அப்படி உள்ளவர்களை நாங்கள் இனம் கண்டு கொள்ள வேண்டும் ஆண்டவரே. அவருடைய கனிகளான அறிவீர்கள் என்று சொல்லி ஆண்டவரே. அப்பா அவங்க வாழ்க்கையில் கனி நிறைந்த வாழ்க்கை இருக்கிறதா என்கிறதை பார்த்து நாங்கள் ஆண்டவரே ஆராய்ந்து ஆண்டவரே உம்முடைய சத்திய வசனத்தை சத்தியமாய் போதிக்கிறவர்களை நாங்கள் இனம் கண்டு கொள்ள அப்பா நீர் கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நீர் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அப்பா உம்முடைய அபிஷேகத்தை நிரப்புக்காக நன்றி செலுத்துகிற கர்த்தாவே ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கங்க. அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரே ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன்.